வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் வலைதளங்களில் படித்த ஒரு பதிவு கொஞ்சம் எனக்கு பாட்டி வைத்தியமாக புரிந்த சில விஷயங்கள். இப்போ வலைதளங்களில் படிக்கும்போது ஒரு சின்னதான ஒரு ஃபெமிலியரைசேஷன் அட்டாச்மெண்ட்டுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த பதிவு தான் இப்போ உங்களுக்கு. மனித உடலில் தொப்புளுக்கும் நரம்புகளுக்கும் இடையே உள்ள தொடர்பு என்னங்கிற தலைப்பில், நம் தொப்புள் என்பது நம்மை படைத்தவர் நமக்கு கொடுத்த அற்புதமான பரிசு. கருவுற்றவுடன் உடல் உருவாக முதல் அணு உருவாகும் இடம் தொப்புள் தான். தொப்புள் உருவானவுடன் அது தாயின் நஞ்சு கொடியுடன் தொப்புள் கொடி மூலம் இணைக்கப்படுகிறது. காரணம், ஒரு பெண் கருவுற்றதும் பெண்ணின் தொப்புள் மூலம் குழந்தையின் தொப்புள் வழியாக கருவில் உள்ள குழந்தைக்கு ஊட்டச்சத்து வழங்கப்படும். அறிவியல் படி ஒரு மனிதன் இறந்தவுடன் மூன்று மணி நேரத்திற்கு தொப்புள் வெதுவெதுப்பாக இருக்குமாம். முழுமையாக ஒரு கரு குழந்தையாக உருவாவதற்கு இரநூத்தி எழுபது நாட்கள் அல்லது அதாவது ஒம்பது மாதங்கள் ஆகிறது. நமது உடம்பில் உள்ள அனைத்து நரம்புகளும் தொப்புளுடன் இணைவதற்கு இதுவே காரணம். தொப்புளே நமது உடம்பின் குவிய புள்ளி, அதாவது சென்ட்ரிஃபிகல் பாயிண்ட்னு சொல்லாமா, அதுவே உயிரும் கூட. தொப்புளுக்கு பின்னால் எழுபத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான நரம்புகள் உள்ளன. நமது உடம்பில் உள்ள இரத்த தட்டுகளின் எண்ணிக்கை புவியின் இரு மடங்கு சுற்றளவிற்கு சமம். தொப்புளின் எண்ணெய் போடுவதன் மூலம் கண்கள் வறட்சி, குறைந்த கண் பார்வை, கணையம் சீரற்ற தன்மை, குதிகால் மற்றும் உதடு வெடிப்பு, முகப்பொலிவின்மை, பளபளப்பான முடியின்மை, மூட்டு வலி, நடுக்கம், உடல் சோர்வு, முழங்கால் வலி, வறண்ட சர்மம் ஆகியவை நிவாரணம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நிவாரணம் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. கண்கள் வறட்சி நீங்க, குறைந்த பார்வை சரியாக, பளபளப்பான தலைமுடி மெருகு பெறுவதற்கு இரவில் படுக்க செல்லும் முன் மூன்று துளி சுத்தமான நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தொப்புளில் விட்டு ஒன்றரை இன்ச்சு தொப்புளை சுற்றி பரவ விடவும். முழங்கால் வலி குணமடைய இரவில் படுக்க செல்லும் முன் மூன்று துளி விளக்கெண்ணெய் தொப்புளில் விட்டு ஒன்றரை இன்ச்சு தொப்புளை சுற்றி பரவ விடவும். நடுக்கம் மற்றும் சோர்வு, மூட்டு வலி மற்றும் வறண்ட சருமத்திலிருந்து நிவாரணம் பெற இரவில் படுக்கைக்கு செல்லும் முன் மூன்று துளி கடுகு எண்ணெய் தொப்புளில் விட்டு ஒன்றரை இன்ச் தொப்புளை சுற்றி பரவ விடவும். தொப்புளில் ஏன் எண்ணெய் விட வேண்டும்? எந்த நரம்பில் ரத்தம் வறண்டு உள்ளதோ அதனை உங்கள் தொப்புளால் கண்டுபிடிக்க இயலும். அதனால் தொப்புளுக்குள் நாம் விடும் எண்ணெயானது குறிப்பிட்ட வறண்ட நரம்பிற்கு அனுப்பி அதை சீரடைய செய்யும். உதாரணமாக, சிறு குழந்தைக்கு வயிற்று வலி என்றால் பெரியவர்கள் காய பொடியுடன் தண்ணீர் அல்லது எண்ணெய் கலந்து தொப்புளை சுற்றி தடவுவது வழக்கம். சில நிமிடங்களில் குணமாகும். எண்ணெய் அவ்வாறே வேலை செய்கிறது.
அந்த மாதிரி தொப்புளை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் படிக்கும்போது அதை உங்கள் கூட பகிரணும்னு தோணுச்சு. தொப்புளை பற்றி நீங்களும் உங்களோட கருத்துக்களை, உங்களோட அனுபவங்களை, தொப்புளில் எண்ணெய் விட்ட அனுபவத்தை, தொப்புளை அம்மா தடவி கொடுத்ததை, ஆச்சி தடவி கொடுத்ததை இருந்தால் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.